Good morning friends. இன்றைக்கி நம்ம இந்த மருதாணி செடி பதியம் போடுறதை பற்றி பார்க்கலாங்க. இது நான் வந்து ஒரு குச்சி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் இந்த தொட்டியில் அப்படியே நல்லா வருதுன்னு அப்பப்போ மாடி தோட்டத்துக்கு வந்து எனக்கு ஆயில் மந்த்லி ப்ரிப்பேர் பண்ணுவேங்க. அப்போ வந்து கட் பண்ணிப்பேன். இது வந்து எப்படி நான் பதியம் வைக்கிறேன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் ஒன்றுமே பெருசாக விஷயம் இல்லை. ஒரு குச்சி எடுத்து நட்டாலே வந்துடும். இதில் கொஞ்சம் இலைகள் வந்திருக்கு. இதிலேருந்து நம்ம குச்சிகளை எடுத்துக்கலாம். நான் இந்த அடி குச்சிலாம் வைக்கலைங்க, சின்ன குச்சி தாங்க வச்சேன். பட் நான் இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கிறதுக்கு நல்ல குச்சியாக பார்க்குறேன். இந்த கிளையெல்லாம் கூட எடுத்துடலாம். இதெல்லாம் கட் பண்ணிடலாம். இல்லை அடியில் கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக நம்ம கட் பண்ணோம்னா நல்லது. தோல் சீவும்போது உள்ளே இருக்க பச்சை எல்லாம் காமிக்கிறது பாருங்க. வெளியே எவ்வளோ ப்ரௌனிஷாக இருந்தது, இப்போ உள்ளே பாருங்க பச்சையாக இருக்குது. ஸோ அந்த பச்சை போகிற வரைக்கும் இப்படி சீவிட்டு கத்தாழையில் நனைச்சி மஞ்சளில் நனைச்சி அப்படியே வச்சுருவேங்க. இது இன்னொரு குச்சி, இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வருதான்னு. நம்ம 2-3 தொட்டியாக போட்டால் நம்மளுக்கு நிறைய மருதாணி கிடைக்கும். இதையும் நான் போட போகிறேங்க. இந்த குச்சியை நான் சீவி வச்சுருக்கேன். இதையும் வச்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இதை நம்ம புதுசாக எந்த செடி நட்டாலும் அதை வந்து நிழலில் நட்டு வைக்கணும். ஸோ இதை வந்து நம்ம நட்டு வச்சுட்டு ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். வெயில் நல்லா படுற இடத்துல வைக்கக்கூடாது. எந்த புது செடியுமே சரி, அது மெதுவாக வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வெயிலை பழக்கணும்.